மனைவிக்கு அதிகமான சொத்து வருமானம் இருந்தால் ஜீவனாம்சம் தர தேவையில்லை, உயர்நீதிமன்றம் உத்தரவு. சென்னையைச் சேர்ந்த டாக்டர் தம்பதிக்கு ஒரு மகன் உள்ளார். இந்த நிலையில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு குடும்ப நல நீதிமன்றத்தில் விவகாரத்து வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்து வரும் சென்னை குடும்ப நல நீதிமன்றம் டாக்டர் தனது மனைவிக்கு மாதம் ரூபாய் 30,000 ஜீவனாம்சம் வழங்குமாறு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து டாக்டர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி பி.வி. பாலாஜி முன்பு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி மனுதாரர் தனது மனைவி மற்றும் மகனுக்கு மாதம் ரூபாய் 30,000 ஜீவனாம்சம் தர வேண்டும் என்று குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனுதாரரின் மகன் நீட் தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கிறார். அவரது படிப்புக்கான செலவாக ரூபாய் 2,77,000த்தையும் ஜீவனாம்ச தொகையும் தருவதாக மனுதாரர் சம்மதித்துள்ளார். இந்த நேரத்தில் மனைவிக்கு அதிக அளவில் அசையா சொத்துக்களும் வருமானமும் உள்ளது. அவர் ஒரு ஸ்கேன் சென்டர் நடத்தி வருகிறார் என்று மனுதாரர் தரப்பில் வாதிட்டு அது தொடர்பான சான்றுகளும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனவே மனுதாரர் தனது மனைவிக்கு ஜீவனாம்சம் தர தேவையில்லை. அதே நேரத்தில் மகனுக்கு ஜீவனாம்சம் தரும் உத்தரவில் இந்த நீதிமன்றம் தலையிடவில்லை என்று உத்தரவிட்டது. இனி சொத்துக்கள் அதிகம் இருக்கும் மனைவிக்கு கணவன் ஜீவனாம்ச தொகை தர வேண்டாம் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது.